ஒருமுறை புனிதமான கயிலாய மலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருந்தார்கள். தெய்வீக அமைதி நிறைந்த அந்த தருணத்தில் அப்போது கலகப்பிரியரான நாரதர் கையில் ஒரு அபூர்வமான ஞான பழமுடன் வந்தார். பிள்ளைகளை, இந்த பழம் வெட்ட முடியாது. உலகத்தை முதலில் சுற்றி வருபவருக்கே இதை அளிப்பேன் என்று சிவபெருமான் அறிவித்தார். முருகன் யோசிக்கவே இல்லை. மயிலின் மீது ஏறி உலகத்தை சுற்றி பறந்து சென்றார். மலைகள், கடல்கள், நதிகள் அனைத்தையும் தாண்டி. ஆனால் விநாயகன் அமைதியாக யோசித்தார். உலகம் என்ன? பெற்றோரைச் சுற்றி 3 முறை வலம் வந்தார். அம்மா அப்பாதான் எனக்கு உலகம் என்று சொன்ன விநாயகரின் அறிவை சிவபெருமானும் பாராட்டி ஞான பழத்தை அவருக்கே வழங்கினார். உலகம் முழுக்க சுற்றிவிட்டு திரும்பிய முருகன் பழம் விநாயகரிடம் இருப்பதைக் கண்டு மனம் உடைந்தார். என் உழைப்பிற்கு மதிப்பு இல்லையா என்று கோபித்து முருகன் பழனி மலைக்குச் சென்று நின்றார். அப்போது சிவபெருமான், முருகா, பழம் நீயே, நீயே ஞானத்தின் வடிவம் என்று ஆறுதல் கூறினார்.